உன்னாலே நான் கண்ட காயங்களை முன்னும் பின்னும் அறிவேன். கண்ணாலே நீ செய்யும் மாயங்களை என்றும் என்றும் அறிவேன். மின்சாரம் போல் என்னை தாக்குகிறாய், மஞ்சத்தை போர்க்களம் ஆக்குகிறாய். கண்ணே உன் கண் என்ன வேலினமோ, கை தொட்டால் மெய் தொட்டால் வீழ்த்திடுமோ. கோட்டைக்குள் நீ புகுந்து வேட்டைகள் ஆடுகிறாய். நான் இங்கு தோற்றுவிட்டேன், நீ என்னை ஆளுகிறாய். சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளில், சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளில். பெண்ணல்ல நீ எனக்கு வண்ண களஞ்சியமே, சிந்தும் பனி துளியே, என்னை சேரும் இளங்கிளியே. சொர்க்கத்தின் வாசற்படி என்ன கனவுகளில், சொர்க்கத்தின் வாசற்படி.